ఎన్ని పిల్లలు ఎన్ని తెచ్చింది ఇద ఏం చెప్తున్నారు చేద్దా ముప్పై ఆరు ముప్పై ఆరు చెప్తున్నారు ఏదో మాట్లాడితే తగ్గొచ్చు ఎన్ని ఉన్నాయి పిల్లలు పిల్లలు ఒకటి రెండు ఉన్నాయి మిగతాంతా షూటియా நண்பர்களை தாயாடுகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி முப்பத்தி ஆறு சொல்கிறாங்க முப்பத்தி ஆறு சொன்னால் அது முப்பத்தி ஆறுக்கு நம்ம வாங்க போகிறதில்ல இல்லை பேசுனா இன்னுமே குறையும் சைஸ் நல்லா இருக்கு இதில் ஒன்று ரெண்டு தான் குட்டி இருக்கும் இது எல்லாம் செனையாடுன்னு சொல்கிறாங்க நண்பர்களுக்கு உணக்கம் நான் வெங்கட் ஷீபன் கோட் சேல்ஸ் பை யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ் நே வெங்கட்நேதி ஷீபன் கோட் சேல்ஸ் பை யூடியூப் சேனல் நண்பர்களே நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கணும் இந்த கூடூர் சந்தை ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுன்னு சொன்னால் கூட இது சென்னையிலேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவிலும் நெல்லூர்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கூடூர் சந்தை அமைஞ்சிருக்கு இங்கே வந்து நெல்லூர் ஜெடுப்பு ஆடுகள் வளர்ப்பு குட்டிகள் வதைக்கிடாக்கள் எல்லாமே வரும் தாயாடுகளுமே இங்கே நிறைய வரும் இன்றைக்கி மழை பெஞ்சதுனால கொஞ்சம் நனைஞ்சிருக்கு இல்லைனாமே அந்த கலர் வந்து நல்லாயிருக்கும் ఫ్రెండ్స్ మనం ఇప్పుడు ఎక్కడ ఉన్నాం అంటే గుడూరు సంతలో ఉన్నాం ఈ సంత ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్టిక్లో ఉంది ఇది తిరుపతి డిస్టిక్లో ఉందని చెప్తే కూడా నెల్లూరు దగ్గర ఉంది ఇక్కడ నెల్లూరు చుడిపి గొర్రెలు సాగుడు పిల్లలు అన్నీ వస్తాయి అది కాకుండా ఉత్తన పొట్టేళ్ళు వస్తాయి మేకలు కూడా ఇక్కడ దొరుకుతాయి మేకలు మేక పిల్లలు కూడా సాగుడికి కటింగ్కి అన్నిటికీ ఇక్కడ ఎత్తుకొని పోతూనే ఉంటారు ఇది పెద్ద సంత గొర్రెలు గొర్రెలు ధరలు ఎట్టున్నాయని ఈరోజు చూస్తాము చెప్పు ఎట్ట అయ్యేది అవుతుంది చెప్తే దానికి అనేటుగా న్యాయంగా చెప్పు పత్తు తాయాడు మొట్టం కాకురారు ముప్పై వస్తురారు మొత్తమా కేర ఎత్తుగానే వాయి తిరిగి ఫ్రెండ్స్ పది గొర్రెలు మాత్రం అడవుతున్నాడు దీంట్లో నుంచి ముప్పై ఎనిమిది వేలు చెప్తున్నాడు ఆయన మొత్తంగా మాట్లాడితే రేటు తగ్గేదానికి ఛాన్స్ ఉంది കുട്ടി ഇല്ല കടിക്കാറുണ്ട്

ரீசனபிளாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு வரைக்குமே கூட எடுத்துருக்கோம் முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க முப்பத்தி நாலு சொல்கிறாங்கன்னா இன்னொரு முப்பத்தி ரெண்டு ஐநூறு முப்பத்தி மூணில் முடிஞ்சிடும் இது எல்லாமே உங்கள் தாயாடுகள் தான் நெல்லூர் தாண்டி அந்த பகுதியிலேருந்து கொண்டு வர தாயாடுகள் குட்டிகள் கூட முத்தன் குட்டிகளாக இருக்கு நிறைய நண்பர்கள் இங்க ஒரு பேட்ச் இருக்கு எல்லாமே நாலு பல்லு ஆறு பல்லு ரெண்டு பல் அந்த மாதிரி தான் இருக்குன்றாரு முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறோம் அப்படின்றாரு எல்லாமே சனி ஆடுகள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு இதில் குட்டி எதுவும் இல்லை எல்லா ஆடுகள் வேணும்னா இந்த பேட்சிலேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு இது கூட எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் தான் அடுகுதா அன்னி பத்துலேனா ரெண்டு பாலு பண்ண எண்ணிண்டாய் என்ன மொத்தம் எண்ணிண்டே எண்ணெய் மொத்தம் அய்யா

எந்த முப்பது ரெண்டு கொன்னார் எந்த ஜிபனார் முப்பது ரெண்டு கொன்னாரும் முப்பது ஏழு முப்பது சொல்லி இப்போ வரைக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு முப்பத்தி வரைக்கும் கேட்டு போயிருக்கிறாங்க மேற்கொண்டு ஒரு ஐம்பது ஐநூறுவா ஆயிரூபா வச்சா அது முடிஞ்சிடும் సైజులు బాగున్నాయి చెప్తాడు ఎన్నైనా మొత్తం ఇక ఏం చెప్తున్నా కట్టి మీద కట్టి ముప్పై మూడు చెప్తా ముప్పై మూడు చెప్తున్నారు ఎనభై పిల్లలు ఎన్ని పిల్లలు ఇరవై நண்பர்களே மொத்தம் எண்பத்தி எட்டு இருக்கான் குட்டிகள் இருபத் இருபது சிலர் இருக்குன்றாரு மொத்தமாக ஒரு விலை கேட்கும்போது முப்பத்தி மூணாயிரம் குட்டிகள் கூட மொத்த குட்டிகளாக இருக்குது கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகளாக இருக்குது ரேட்டு பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் மொத்தமானால் முப்பத்தி மூணாயிரூவா சொல்கிறாரு நம்ம செலக்ட் பண்ணி பொறுக்கி எடுக்கும்போது இன்னும் ரேட்டு கொஞ்சம் கூடும் இது வந்து கொஞ்சம் சைஸ் வந்து கொஞ்சம் பெரு பெரிய சைஸாக இருக்குது எல்லாமே உங்கள் தாயாடுகள் தான் நெல்லூர் நெல்லூர் தாயாடுன்னு தான் சொல்லுவாங்க இங்கே நெல்லூருன்னு சொன்னாவே உங்களு தான் நெல்லூர் ஆடுனாவே உங்களு ஆடுன்னு தான் அர்த்தம் இங்கே லோக்கல் ஆடுங்களை வந்து இப்போ கூடூர் நாயுடுப்பேட்டை இந்த பக்கம் இருக்கிற ஆடுகளை நாட்டு ஆடுன்னு சொல்லுவாங்க இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நெல்லூர் ஆடுன்னு சொல்லுவாங்க கொஞ்சம் சைஸ் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸு மொத்தம் எண்பது எண்பது இரவு பிள்ளைல்தான் கொண்டுடாய் ஜட்டமைந்தே சேர்த்தா முப்பை மூணு வேல் இன்றைக்கி தாயாடுகளை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு வந்திருக்கு ரொம்ப கம்மியாகலாம் இல்லை இங்கே ஒரு பேட்ச் இருக்கு அங்கே ஒரு பேட்ச் இருக்குது அதுக்கப்புறம் இந்த இது ஒரு பேட்ச் இருக்குது அந்த லாஸ்டில் ஒரு பேட்ச் இருக்கு இங்கேயும் ஒரு பேட்ச் இருக்கு ஏன் இப்போ இது பேரம் லேதன்ட்டு ஏன் வா வானவரில் பேரம் லேதண்ட்டாராரா வானவலை நின்னே வானா இங்கே வச்சவரை கூட சரிங்க வச்சோன்றோம் తుపాను తెల్ల నేను గవనీలా ఇవన్నీ ఇక ఏం పేరని చెప్పినారు కట్టముందా ఎన్ని ఉన్నాయ్ నేదో పొద్దు వరకు నప్పదురు కా మొత్తమా కేటా ఇరవతి ఎట్టరు అది మేము ఫైనల్ కడయాదే పేసినా వెల కురేదు కానీ వైపు కొంచెం మొత్తం నలభై కూడా ఏంటో జీ ఇరవై ఎనిమిది వేలు చెప్తున్నారు అది కూడా ఫైనల్ కాదు మాట్లాడితే తగ్గేదానికి ఛాన్స్ ఉంది ఇవన్నీ గూడూరు ఈ సైడు పిల్లలు ఏం మనిషికి స్పెషలా ఏం బేరం చెప్పిన ఈ మొత్తం ఏం చెప్తున్నారు ఇవి కట్టమంది అయితే ఇరవై నాలుగు కూడా ఇరవై మూడు వేలు చెప్తున్నారు వీడియోలో మనం మేము పెడితే కదా నలుగురు చూసి వచ్చేదానికి కూడా రేట్లు కరెక్ట్గా చెప్తే కదా ఇవన్నీ ఉట్టి గొరలేనా ఉట్టి గొరలేనా చూల ముందు చిన్న కాళ్ళను వండుతున్నాయి మరి అది கால் அப்படியே அடிச்சல் கொடுத்து வச்சுருக்கேன் மொத்தம் இருபத்தி நாலு இருக்கான் இருபத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க எல்லாமே வெறும் அடு சனி இளஞ்சனியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சிலது மட்டும் சென்னையில் இருக்குது குட்டியோடு இல்லை இதில் நிறைய இருக்கு நிறைய இடத்துல இப்போ அந்த கால் புண்ணு வந்திருக்கு இது போமாரி கிடையாது சேத்து புண்ணு மாதிரி வந்திருக்கு நிறைய இடங்களில் நல்லா அடர் மழை வரும் போது டைமில் அந்த கோமாரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இது நல்ல இது நல்லா வந்து இருக்குது ஒரு சிலருக்கு மட்டும் கால் புண்ணு இருக்குது மழை பெஞ்சிட்ருக்குறதுனால அந்த கால் புண்ணு வந்திருக்கு இங்கே ரால் மஞ்சள் வானல் டைமில் தான் குரல் கீரலன்னு தெளிவு கொண்டாய் பாகம்டாயி கால் மட்டும் நடத்த உண்டாயி ஆ சைடு அந்த பையனை இதே சேசி రీపర్లు కొట్టి లేదంటే ప్లాస్టిక్లు వస్తుంది మేసేజ్ వచ్చితే పైకి ఎక్కేస్తాయి కింద ఉండేదిలా వాట్సాప్ గ్రూప్లు గ్రూప్లు రావు ఎన్ని ఉండేనాయ్యి ఎన్ని ఏం ధర చెప్తున్నారు కట్ట అయితే జకు ఒక పిల్ల ఉంది నలభై ఎనిమిది అంటే ఇరవై నాలుగు పిల్లలు ఉన్నాయి ఏం ఏం చెప్తున్నారు మాట్లాడితే ఏదో కొంచెం ముందు వెనక ఇచ్చు நண்பர்களே ஜோடி இருபத்தி இருபது எணிமதியா இருபத்தி இருபத்தி நண்பர்கள ஜோடி இருபத்தி எட்டு ஐநூறு சொல்கிறாங்க நண்பர்களே ஜோடி இருபத்தி எட்டு ஐநூறு சொல்கிறாங்க மொத்தம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு தாயாடு இருக்குது ஒரு ஒரு ஜோடிக்கு ஒரு குட்டி இருக்குது அப்போ இருபத்தி நாலு குட்டி இருக்குது நாற்பத்தி எட்டுக்கு இருபத்தி நாலு குட்டி இருக்குது ஒரு ஜோடிக்கு ஒரு குட்டி வரும் ஒரு அப்போது நம்ம வாங்கும்போது ஒரு ஜோடி தாயாடு ஒரு குட்டி மூணு உருப்படி வரும் மூணு உருப்படிக்கு வந்து இருபத்தி எட்டு ஐநூறு சொல்கிறாங்க வில நம்ம நின்று பேசுனா விலை குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸுக்கு மொத்தம் நல நலபை எழுதுந்து தீண்டில் இரவு நாலு பிள்ளைகள் உண்டாயிட்ட ஜத்த இரவு ஜத்த இரவு எண்ணது வில ஐந்து வந்தார் தீண்டில் ஒரு ஜத்தக்கு ஒரு பிள்ள கால கிந்த வசதி மூடு சேரி மனக்கு இரவு எண்ணது வில ஐந்து வந்த ம் அவர் என்ன சொல்கிறாருன்னா அந்த சனி இன்னும் திரும்பவும் சனியாகிட்டு இருக்குது முத்தன குட்டிங்க தான் இதில் அன்னி முதிர் பிள்ளைலையா திரும்பவும் சனியாகிட்டு இருக்குது அப்படின்றாரு குட்டிகளை பாருங்கள் எல்லாமே முத்தன குட்டியாக இருக்குது இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து அடுத்த இது வந்து சன ஈல்டு வந்து நமக்கு குயிக்காகவே கிடச்சிரும் யாவூர் சைடு ஒரு நிலைய குடுரா ரா தெலு்சில் இது வந்து நம்ம சைடு தாயாடுங்க ராப்பூர் வெங்கடகிரி அந்த ஏரியா தாயாடுங்க குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா முத்தனை குட்டியாக இருக்கு குட்டிக்கு கொம்பே வந்துட்டு இருக்கு